Friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல்வலி குறையத்துக்கு அஞ்சு வந்து முத்தான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் அந்த டிப்ஸ் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க. டிப்ஸுமே வந்து வீட்டில் இருக்க சிம்பிள் பொருளை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியான பொருள் தான், பார்த்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப ஈஸி, நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான் எல்லாமே. அடுத்து வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா, வெது வெதுப்பான வந்து தண்ணீரை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வெது வெதுப்பான நீர் எடுத்துக்கணும். எப்போ பல்வலி வந்தாலும் முதல்ல வந்து வெது வெதுப்பான நீரில் கொஞ்சம் உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கிறது தான் நம்மளுக்கு எப்பவுமே ரொம்ப நல்லது. முதல்ல வந்து அந்த கிருமிகள்லாம் வந்து ஒழியறதுக்கும் வாயில் உள்ள வந்து அந்த கிருமிகள்லாம் வந்து வெளியே போகிறதுக்கும் வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு வந்து கல் உப்பு போடுங்க, சால்ட்டு போடாதீங்க. இதுதான் நல்லா பவராக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வெது வெதுப்பான நீரில் வந்து நல்லா வந்து கலக்கிட்டு வாயை வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வந்து நல்லா வந்து வலி இருக்கோ, எந்த பல்லில் வலி இருக்கோ அங்கே நல்லா பல் படி படுற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நல்லா கொப்பளித்து வெளியே வந்து துப்பிடணும். இந்த மாதிரி தொடர்ந்து காலைல சாயந்தரம் ரெண்டு வேளையும் வந்து கம்பல்சரி செய்யணும். நைட்டு வந்து தூங்கும் போது நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரமாக வந்து சரியாயிடும். அது மட்டும் கிடையாது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளானது வீட்டில் உள்ள கிராம்பு தான். கிராம்பு வந்து கம்பல்சரி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு கிராம்பு நம்மளுக்கு போதும். மேக்ஸிமம் வந்து ரெண்டு கிராம்பு தேவைப்படும், இல்லை ஒன்றே ஒன்று கூட தேவைப்படும். கிராம்பை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு நல்லா வந்து க கடிச்சிடுங்க. கடிச்சு அப்படியே இருக்கும். அந்த உமிழ்நீரோட அந்த நீர்லாம் வந்து கெட்ட நீர்லாம் வந்து வெளியே வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு எடுத்திருக்கோம். பூண்டு வந்து ஒரே ஒரு பல் போதும் நம்மளுக்கு. அதை நல்லா நசிச்சுட்டு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு அப்படியே கடிச்சுக்குங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து என்ன பண்ணுன்னா, அதில் அல்லிசின் என்ற வந்து காரத்தன்மை வாய்ந்த வந்து ரசாயனம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு அந்த பல்லில் இருக்க அந்த வந்து வலியை வந்து போக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். நார்மலாக வீட்டில் இருக்க வெங்காயமே போதும். இதில் வந்து நிறைய காரத்தன்மை நிறைய இருக்குது. இந்த வெங்காயத்தை வந்து கடித்து வந்து அப்படியே வந்து சாறை முழுங்கிடும் போது என்ன ஆகும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வலி வந்து படிப்படியாக குறைஞ்சிடும். உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கிறது நீங்களே உணருவீங்க. அடுத்து வந்து நம்ம சூடம் தான் எடுத்திருக்கோம். இந்த கற்பூரம் நல்லா வந்து இந்த கற்பூரமாக எடுத்துக்கோங்க. பூங்கற்பூரம் தான் ரொம்ப ரொம்ப நல்லது பல்வலிக்கெல்லாம். கொஞ்சோண்டு எடுத்து எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே வந்து பல்லை கடிச்சிடுங்க. அப்போ வந்து அந்த உமிழ்நீரோடு சேர்ந்து அந்த வந்து கெட்ட நீரும் வந்து வெளிவரும். பல் வலி உடனே ஏற்பட்டோடனே சூடம் தான் ஃபஸ்ட்டு வந்து வைப்பாங்க நம்மளுக்கெல்லாம். ஃபஸ்ட்டு அது வச்சோடனே என்ன ஆகுனா, கற்பூரத்தை வந்து அந்த பல்லில் வச்சோடனே என்ன ஆகுனா ஒரு நிமிஷத்துலேயே வந்து பல்வலி வந்து படிப்படியாக குறைஞ்சிடும். அவ்வளோ நல்லது அந்த கற்பூரம் வைக்கிறது. இந்த அஞ்சு டிப்ஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.